அஸ்ஸலாமு அலைக்கும் யா காதிர் முராதாசில். நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா, ஒளி பக்தாதுலேருந்து வந்தவங்களை நம்ம சந்திக்க போகிறோம். நாகூர் தர்கா தர்காலேருந்து ஒரு கிலோமீட்டரில் இருக்குது கடற்கரை. அந்த கடற்கரைக்கு தான் இப்போ நம்ம சென்றுட்டு இருக்கிறோம். அங்கே அவங்க பக்தாதுலேருந்து வந்து இங்கே அடக்க ஸ்தலமாக இருக்காங்க. பாடி கார்டு அங்கே கடற்கரைக்கு அவங்க ஒரு பாடி கார்டாக இருந்திருக்காங்க. அங்கே ந நைட்டில் வந்து ஜின்கள் வரதாகவும் ரொம்ப அற்புதமான நடக்கிறதாகவும் மக்கள் பேசப்படுது. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்ப்பா. இன்ஷால்லா வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் யா காதிர் முராதாசில். கிட்ட நம்ம வந்தாச்சு. அந்த ஒலி பகவன் தர்கா கிட்ட வந்தாச்சு. அந்த தர்கா உள்ளே தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
கதவு பூட்டியிருக்கு. சலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றி கடற்கரை தான். சவுலம் நாயகம் சில்லா இருந்த இடம் பின் முன்னாடி நாகூர் எஜமான். இன்ஷால்லா வாங்க, இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவங்க ஹிஸ்ட்ரியை பற்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் யா காதிர் முராதசில். உங்கள் பேர், எந்த ஊர்
காதிர் சாஹிப், கோட்டைப்பட்டினம்.
சொல்லுங்கள் இவங்களை பற்றி.
ம் இது வந்து இவங்களுக்கு முந்தி வந்தவங்க, பாதுஷா நாயகத்துக்கு முன்னாடி வந்தவங்க.
ம்
இதில் அடக்கமாக இருக்க போகும்போது தான் பாதுஷா நாயகம் இங்கே வந்து ஜில்லா இருக்கிறாங்க.
ம்
ஜில்லா இருக்கும் மணமேட்டில் ஜில்லா இருக்கும்போது தான் சேவிங் பண்ணி அந்த கப்பல் அடைச்சது. அது ஒரு கட்டம்.
ம்
ரெண்டாவது ஒரு கட்டம், சிக்கலில் ஒரு பொண்ணுக்கு கண்ணு தெரியாது,
ஆ ஓகே.
அதை இங்கே வந்து கண்ணொளி கொடுத்தவங்க.
கண்ணொலி கொடுத்தோம். ம் ம்
அதுக்கு மேலே நிறைய கராமத்துகள் இருக்குது இந்த இடத்த பொறுத்தளவுக்கு. இவங்க வந்து எஜமானுக்கு முன்னாடி உள்ளவங்க.
ம் வேறு என்ன கராமத்தெல்லாம் நடக்குது?
என்னம்மா
கராமத்தெல்லாம் என்ன நடக்குதுங்க?
கராமத்து நம்ம கேட்குறதுல நடக்கும்.
ஆ ஆ ம் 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 என்னென்ன நடக்குது?
அல்லாஹ் தானே தரணும், நம்ம கேட்க வேண்டியது, நம்மளுக்கு கேட்க வேண்டிய கடமை அல்லாஹ் தஆலா தருவான். அது ஒன்றும் சரியா நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு சரியா சொல்ல.
இல்லை, என்னென்ன மாதிரிலாம் மக்கள் சொல்கிறாங்க, என்ன நடக்குது அங்கே, என்ன மாதிரி கிடைக்கிது?
மக்கள் வந்து முராது வச்சுக்கிட்டு போகிறாங்க, இப்படி முராது வச்சுக்கிட்டு போகிறாங்க, சர்ச்சஸ் ஆகி போகுது, சோறு கறி ஆக்கி கொடுக்குறாங்க, பணம் காசுகளை கொண்டாந்து கொடுக்குது.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ இங்கே வந்தாக்கா எல்லா காரியம் வெற்றி ஆகுது.
எல்லா வெற்றி வெற்றினா இது மெயின் இடம்.
ம்
இது இது ம் ம் எல்லாம் எஜமானோட பார்வை தானே.
செய்வன கோளாறு. ம் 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 ம்
இவங்களுக்கு பார்வை இல்லைன்னு சொல்ல முடியாது. இவங்க எஜமானுக்கு முந்தி வந்தவங்க. அதாவது எப்படின்னா, அரபு நாட்டிலேருந்து அந்த மார்க்கத்தை பரப்பிட்டு கடலோர பகுதியில் பாய்மர கப்பலில் ஏகப்பட்டவர் இருந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
கோட்டைப்பட்டினம் ராவுத்தரப்பாவெல்லாம் வந்து பரங்கிப்பேட்டையில் உள்ளவங்க.
ம் ம்
இவங்க வடநாட்டு உத்தரப்பிரதேசத்தில் உள்ளவங்க.
ம் ம்
இவங்க வந்து பக்தாதில் உள்ளவங்க. நம்ம அரபு நாட்டுக்கு போனது கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அது மாதிரி அதே போல் ஏர்வாடி பாதுஷா நாயகமும் அரபு நாட்டில் வந்தவங்க.
ஆ சரி.
கடலோர பகுதியில் நிறைய இருக்குது.
ம் ம்
முத்துப்பேட்டை அதை விட விசேஷம்.
ம் ம்
மலையாளிகள் இங்கே வந்து நாகூர், முத்துப்பேட்டை, கோட்டைப்பட்டினம், பாசிப்பட்டினம், நேரில் ஏர்வாடி.
ம் ம் பாசிப்பட்டினம். ஓகே. ம் ம்
கோட்டைப்பட்டினம் பாசிப்பட்டினம் ரெண்டும் வசதியாக இருக்கும்.
ம் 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 இப்போ சுனாமி வந்த போதெல்லாம் ஒன்றும் இடியலை இது.
சோறாக்கி திங்க, படுக்க பெறல, எல்லாத்துக்கும் வசதி இருக்கும். இது உடையலை. இதில் வந்து மேட்டாப் மட்டும் இதாயிருச்சு, கபரில் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது.
ம் ம் இல்லை.
அது சுத்தமாக சுற்றி இதாயிருச்சு. அதுக்கப்புறம் தான் ஏஆர் ரஹ்மான் போட்டு கொடுத்தாரு.
ஆ சரி சரி.
சுனாமியில் அங்கே ஒன்றும் பாதிக்கலை, இது பாதிக்கலை.
பாதிக்கல, இது பாதிக்கலை. ஆ ம் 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 ச சலாமா சலாம் அலைக்கும்.
ஆ இது வழியாக தான் தண்ணி போணுச்சு, இது வழியாக தான் வந்துச்சு. அல்லாவுடைய கராமத்து என்ன நடந்துச்சுங்கிறது நான் இல்லை. சுனாமியும் போது வலைக்கும் அஹமத்துல்லாஹி தஆலா.